Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் போடியை சேர்ந்த திரு ராமகிருஷ்ணன் அவர்கள். இவர் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர். இந்த வருஷம் இந்த மாசத்தோட ஆர்டிஐ ஆர்டிஐ வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்து பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. அதை பற்றியும் தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் இருக்குல்ல, அதை பற்றியும் தான் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கான அந்த ஆணையம் வந்து இந்தியா முழுக்கல அமலுக்கு வந்து இந்த வருஷம் பத்தொன்பதாவது வருஷம் இருக்கு. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ்நாடு தகவல் ஆணையம் உருவாக்கப்பட்டது த தகவல் பெறும் உரிமை சட்டத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தை அர அன்றைய காலகட்டங்களில் அருணா ராய் போன்ற முக்கிய நபர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து இந்தியாவுக்கு கிடைத்த இரண்டாவது சுதந்திரம் சொல்லலாம் சார். பகலில் கிடைத்த இரண்டாவது சுதந்திரம். இந்த சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, அரசு அலுவலர் மக்கள் பல நேரங்களில் மனுக்களை கொடுத்து எந்த ரெமடியும் கிடைக்காம முழிக்கும் போது அரசு அலுவலகத்தில் வெளிப்படைத்தன்மையும் ஊழலை ஒழிப்பதற்குமாகவே முக்கிய நோக்கமாக கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கும் மனுக்களை த மனுக்கள் மீது தகவல்களை பெற்றுத் தருவதற்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு தகவல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. அந்த தகவல் ஆணையத்திற்கு ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்து தகவல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டு அதற்குள்ள பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்கள் அந்த செட்டப்லாம் உருவாக்கப்பட்டு அதுக்கு சட்டம் வழிவகை செய்ய செய்துள்ளது.
ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்து அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ப அந்த தகவல் அறியும் உரிமை ஆணையர்களோட எண்ணிக்கையும் வேரியேஷன்.
தகவல் ஆணையர்கள் எனி வேரியேஷன் வருது. அப்படி உருவாக்கப்பட்டு நடைமுறையில் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சுருக்கமாக சொல்லணும்னா, தள்ளாடும் தமிழ்நாடு தகவல் ஆணையம், திண்டாடும் தகவல் ஆர்வலர்கள், கொண்டாடும் அரசு அலுவலர்கள், இதுதான் சார் நடைமுறையில் இருக்கு. இதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கேஸுக்கு மேலே தபால் வருது. அப்போ அவங்கனாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ தமிழக அரசு இந்த இப்போ நடைமுறையில் இருக்க தமிழக அரசு இந்த நம்மகிட்ட ஓட்டு வாங்கும்போது என்ன சொன்னாங்க, நான் ஊழலை முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு இந்த அரசு பாடுபடும். நாங்க நாங்க என்ன கேட்கிறேன், ஊழலை ஒழிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப பாடுபட வேணாம். தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு உகந்த அலுவலர்களை நியமித்து சிறப்பாக செயல்பட்டாலே ஊழல் ஒழிஞ்சிரும் சார். இது இது இதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தாலே தமிழ்நாட்டில் கம்ப்ளீட்டா ஊழல் ஒழிஞ்சிரும். அப்ப தகவல் ஆணையர் என்ன சொல்றாங்க, சார் நீங்க கொடுத்த மனு பெற நடவடிக்கை எடுத்தா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுன்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஊழல் பெருத்து போயிருக்கா? அப்படிதான் எங்களுடைய கேள்விகள் இருக்கு.
தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்துக்கு வந்து இதுவரைக்கும் எத்தனை ஆணையர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க, ஆணையர்கள் நியமிக்கப்படாமல் இருக்காங்களா, செயல்பாடு எப்படி இருக்கு?
இப்போ வந்து ஆணையர் வந்து நாலு பேர் இருக்காங்க சார். இப்போ ரெண்டு பேருக்கு கால்ஃபார் பண்ணி ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. அப்ளிகேஷன் எல்லாம் போய் வச்சிருக்காங்க. ஆனால் யாரையுமே நியமிக்கப்படாம வேக்கண்ட்ல இருக்கு. அதனால பல மனுக்கள் பெண்டிங்கில், லட்சக்கணக்கான மனுக்கள் பெண்டிங்கில் வருது. அதன் அடிப்படையில் என்ன சொல்றாங்க, இப்போ உள்ள ஆணையர்கள் என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு நூறு கேஸ் விசாரணை பண்றாங்க. சாத்தியக்கூறே இல்லை.
ஒரு நாளைக்கு ஒரு இந்த நூறு கேஸினுடைய ஹிஸ்டரியை படிக்கிறதுக்கே நாலு நாள் ஆகும். எப்படி நீங்கள் அதை படித்து பிஐஓ மனுதாரர் ரெண்டு பக்கமும் வாக்குமூலத்தை கேட்டு எப்படி நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் சொல்ல போறீங்க? சாத்தியமே இல்லை. ஆனால் வந்து ஆணையர் என்ன சொல்றாங்க, மனுதாரர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்றாங்க. தயவு செய்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா ரொம்ப சந்தோஷம். அப்படி உங்களால பயனடைஞ்ச மனுதாரர்களை நீங்க காட்டினீங்கன்னா நாங்கள் எப்படி நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்.
மீதி இருக்கிற தகவல் ஆணையர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும், அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அந்த மாதிரி அதாவது நேர்மையாக நடக்கிற அந்த தேர்வு வந்து
ஆமாம் சார். தேர்வு வந்து நேர்மையாக நடக்கல சார். இது உச்சநீதிமன்ற உத்தரவுப்பட என்ன பண்றாங்க, ஒரு ஆணையர் ஓய்வு பெறுவதற்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அடுத்த ஆணையர்களை விளம்பரப்படுத்தி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க சார். நம்ம இதில் ஆணையர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு தேர்ந்தெடுக்காங்க, கால்ஃபா பண்றாங்க. இதுக்கு தகுதி வந்து ஒரு டிகிரி சோசியல் ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும்னு சொல்லி இருக்கு. இதில் வந்து ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ வழக்கறிஞரை போடணுங்கிற அவசியம் இல்லை. யாரை வேணாலும் நம்ம அந்த கூட்டத்தில் நியமிச்சுக்கலாம். இதுவரை தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் வந்து ஆணையரை நியமிக்கும் போது ஒவ்வொரு முறையும் பல லட்சங்கள் செலவழித்து விளம்பரப்படுத்தியும் மனு மக்களிடமிருந்து மனுக்களை பெற்றும் ஆணையர்கள் நியமிக்கிறார்கள். ஆனால் நியமிக்கும் போது யாரையுமே இன்டர்வியூக்கு கூப்பிடுறதில்ல, நேர்முக தேர்வுக்கு யாரையுமே கூப்பிடுறதில்ல. ஒரு வேலைக்கு நாங்கள் விண்ணப்பம் பண்ணா நேர்முக தேர்வுக்கு நீங்கள் கூப்பிடணுமே, அப்படின்னா தானே எங்க மனு எதனால ரிஜெக்ட் ஆயிருக்கு, எங்களுடைய ஸ்டேட்டஸ் அதுக்கப்புறம் நாங்கள் வளர்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? என்னுடைய மனு ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க,
அப்ளை பண்ணாலே உங்களை நேர்முக தேர்வுக்கு கூப்பிடுறது அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டும் தான் போடுறாங்க அப்படின்னு.
கூப்பிடுறதில்ல. என் இந்த அரசு வந்து அவங்களுக்கு யார் சேஃபரா இருக்கோ அவங்கள ஆணையரை நியமிக்கிறாங்க. அப்படிங்கும் போது மக்கள் ஊழல் எப்படி வெளியே கொண்டு வர முடியும்?
இப்போ இருக்கிற ஏற்கனவே இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே பொசிஷன்ல இருக்கிற தகவல் உரிமை உரிமை ஆணையர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து இந்த ஆளும் திமுக அரசோட நெருக்கமா இருக்காங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா அவங்க மூலமா தான் நீங்க போட்டிருக்கீங்க. இதுல ஆணையர்களுக்கு சட்டங்களை பத்தி முழுசா தெரியுமான்னா என்னன்னு தெரியல. இந்த ஜட்ஜு இவங்க போடுற ஜட்ஜ்மெண்ட் உயர் நீதிமன்றத்துல வந்து அது வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டது. அப்ப வந்து யாருக்கு இலக்கு? இப்போ ஒரு ஆணையருக்கு சம்பளம் வந்து மூணு லட்சம் கொடுக்குறீங்க. இந்த ஆணையத்தை வந்து ரன் பண்றதுக்கு வருஷத்துக்கு பதினஞ்சு கோடி இருபது கோடி செலவு பண்றீங்க. அப்ப அந்த இருபது கோடி நம்ம மக்கள் வரி பணத்துல செலவு பண்ணும் போது அதுக்கான ரிசல்ட் என்ன, அவுட்புட் என்ன கொடுக்குறீங்க? No result. இது வரைக்கும் தகவல் ஆணையத்துல சிறப்பா வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இல்லை. இப்போ உள்ள ஆணையர்கள் வந்து நிறைய பேருக்கு அது சரியில்லை. ஒருத்தர் ஒரு ஆணையர் சொல்றாரு, பிசிட்ட சொல்றாரு, ஆமா மானியத்தேனை போட்டு ஃபுல் பண்ணிக்கங்கம்மா, நீ அதை போட்டு நிறைவேற்றிக்கம்மா. அப்போ வந்து ஆணையர் இது என்னுடைய விசாரணையில என்னுடைய முன்னாடி சொல்றாரு, என்னுடைய மனுதாரரை பக்கத்துல வச்சுட்டு சொல்றாரு.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களை ப பக்கத்துல வச்சுட்டே சொல்றேன்.
அப்ப நான் சொல்றேன், சார் வந்த ஒரு பிஐஓவே கிடையாது, பொது தகவல் அலுவலரே கிடையாது, நீங்க பொது தகவல் அலுவலர் செக் பண்ணுங்க அப்படின்னா, இல்ல இவரதே பொது தகவல் அலுவலரே, நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இல்ல சார் உங்க தகவல் ஆணையத்தினுடைய புக்லேயே இவர் பொது தகவல் அலுவலர் போட்டிருக்கேன்னா, இல்ல அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. அப்ப மனுதாரரை மட்டும் நீ ஆதாரம் கொண்டு வா, பான் கார்டை கொண்டு வா, டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு வான்னு கேட்கிற இந்த தகவல் ஆணையம் பொது தகவல் அலுவலரிடம் ஏன் அடையாள அட்டையை கேட்பதில்லை? இந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, செக்ஷன் அஞ்சு பிரகாரம் பொது தகவல் அலுவலருக்குத்தான் அந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது, மற்ற அலுவலருக்கு வழங்கப்படவில்லை. இவங்க என்ன சொல்றாங்க, பொது தகவல் அலுவலர் அரசு ஊழியர் பல வேலைகள் இருக்கு, வர முடியாது, ரைட்டு பரவாயில்ல.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மேல்முறையீட்டு விதிகளின்படி பொது தகவல் அலுவலர் வர இயலவில்லை எனில் அவருக்கு ஒத்த பதவியில் உள்ளவரும் அவருக்கு மேல் உள்ள பதவியில் உள்ளவருமே அனுமதி பெற்று ஆணையத்திற்கு ஆஜராக வேண்டும். இதுதான் நிலை. இப்ப யாருமே அனுமதி வாங்குறது இல்ல, ஆஜராக பொது தகவலருக்கு யாரோ ஒருத்தர் வர்றாங்க, எங்களுக்கு தேவை பிரசன்ட் தானே சார், யாரோ ஒருத்தர் வர்றாங்க, உங்களுக்கு தேவை தகவல் தானே சார் அப்படின்னு தான் தகவலை கொடுக்குறாங்களா?
ஆஜராகிறதும் இல்லை.
கொடுக்கல. சரி சார், தகவலை வந்து வருஷ கணக்காக இழுத்துட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தின் பிரகாரம் முப்பது நாட்களுக்குள்ள தகவல் கொடுக்கணும். தகவல் கொடுக்கலைன்னா செக்ஷன் ஏழு ஆறு பிரகாரம் இலவசமா கொடுக்கணும். அப்படிங்கும் போது நாங்கள் இலவசமா கேட்கும்போது அதெல்லாம் இலவசமா கொடுக்க முடியாது சார், நாங்கள் வந்து எங்க சொந்த கருத்தை கேட்கல, சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு அதுக்காகத்தே உங்களை நியமிக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கும் ஊழலையும் அரசு வெளிப்படைத்தன்மையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை உருவ உருவாக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு ஆணையருக்கு மூணு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிருக்கோம். சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா யாருமே சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதில்ல, அவங்களுடைய சொந்த கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதனால் பாதிப்பு மனுதாரர்களுக்கு வருகிறது.
இப்போ திமுக அரசு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைய போ நிறைவடைஞ்சிருச்சு. அப்போ திமுக அரசு ஆட்சி காலத்துல தகவல் அறியும் உரிமை ஆணையர்களோட எண்ணிக்கையும் வந்து ஒழுங்கா நியமிக்கலை. கேள்வி கேட்டு நம்ம ஏதாவது ஆர்டிஐ போட்டாலும் அதுக்கு வந்து சரியான தகவல் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்போ ஊழல் வந்து கட்டுக்கடங்காம போறதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படி.
கண்டிப்பா ஒரு காரணம் சார். சார், நீங்க இந்த அரசு வாக்கு கேட்கும் போதும் என்ன சொன்னீங்க, நான் ஊழலுக்கு ஒழிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். நீங்க நீங்க மத்ததெல்லாம் நீங்க சிரமப்பட வேணாம், இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை சீர்படுத்துங்க, ஊழல் ஒழிஞ்சிரும், கரெக்டா கொண்டு போங்க, கரெக்டா கொண்டு போங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு போதிய அமைச்சு பணியாளர்களை அரசு நியமிப்பது இல்லை. இப்போ ஒரு நாளைக்கு ஐயாயிரம் மனுக்கள் வரும்போது அந்த மனுக்களை பிரிச்சு சீல் வச்சு நம்பர் போட்டு அதை வந்து அந்தந்த செக்ஷனுக்கு பிரிச்சு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் மனுவை பிரிக்கிறதுக்கு எத்தனை பேர் வேணும்? அப்போ மறுநாள் சனி ஞாயிறு லீவ் வந்துடுது, அப்போ வந்து ஒரு ஐயாயிரம் மனுக்கள் கூடிக்கிறது. ரெண்டு நாள் லீவ் வரும்போது இன்னும் ஐயாயிரம் மனுக்கள் கூடிக்கிறது. அப்போ இதுக்கு எத்தனை பேரை நியமிக்கணும்? அப்போ வந்து ரெண்டு பேரை நீங்க நியமிச்சீங்கன்னா அப்போ மனுக்கள் எண்ணிக்கை எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும்? அப்போ அதுக்கு தகுந்த இன்புட் நீங்க கொடுத்தா தானே அவுட்புட் கிடைக்கும். இது நீங்க இதுல ஆளையே நியமிக்கப்பட மாட்டீங்க.
இந்த ஆணையத்துக்கு வந்து சரியான நிதி ஒதுக்குறதும் இல்லை, ஆட்களை நியமனம் நியமனம் பண்றதும் இல்லை. இதெல்லாம் வந்து தொடர்கதையா இருந்துகிட்டே இருக்கு.
தொடர்றதே இருந்துட்டு இருக்கு. நான் மறைமுகமா கேட்கும் போது என்ன அறிய வருகிறேன்னா, இந்த ஆணையத்தினால அரசுக்கு என்ன வருமானம், அதனால எதுக்கு எதுக்கு நாங்க ஆள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் எனக்கு அறிய வருகிறது. அதனால இந்த அரசு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வந்து மக்களுக்காக இது உருவாக்கப்பட்டது, உங்களுக்கு வருமானத்துக்காக இல்லை, ஊழலை ஒழிக்கிறதுக்கு இது சரி பண்ணி கொடுங்க, அதுதான் நாங்கள் கேட்குறோம். இப்போ தகவல் ஆணையர்களுக்கே வந்து சட்டத்தை பத்தி சரியான பயிற்சியே இல்லையே. ஒரு ஆணையர் அரசு பணியாளர் எஸ்ஆர் கொடுன்றாரு, ஒரு ஆணையர் கொடுக்க வேணான்றாரு. ஒரே சட்டம் தானே சார் இந்தியாவை பூரா, ஒரே ஆணையர், உங்களுக்கு எல்லா சட்டம் தெரியல. அது எப்படி ஒரு ஆணையருக்கு இப்போ பணிப்பதிவேடு மூன்றாம் நபர் தகவலும் இன்னொரு ஆணையருக்கு பொது ஆவணமும் எப்படி மாறும் சொல்லுங்க? ஒரே ஆணையம் ஒரே சட்டம், எப்படி இரு வேறுபட்ட தகவல்கள் எப்படி வரும்?
விசாரணை நடத்தும் போது அந்த தகவல் ஆணையர் வந்து ஆணையருக்கு தமிழ் தெரியுதுங்களா, தமிழ் தெரியலைங்களா?
ஆஹ் அது ஒரு இங்க ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு சார். இப்ப ஒரு மனு கொடுக்குறோம்னா விசாரணை அந்த நீதிபதி வந்து அந்த மனுவை படிச்சு புரிஞ்சால் மட்டும்தான் அவுட்புட் அவர் சிறந்த ஒரு தீர்ப்பை கொடுக்க முடியும். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல தலைமை தகவல் ஆணையருக்கு வந்து தமிழ் சரியா தெரியல.
அவர் பேரு
திரு சகில் அக்தர் அப்படின்னு நியமிச்சிருக்காங்க. அவர் ச தமிழ் தெரியாதுல்ல, நாங்க வடநாட்டுக்காரு, அவர் நாங்க பேசுறது அவருக்கு புரியல, அவரு பேசுறது எங்களுக்கு புரியல.
வடநாட்டுக்காரர்
நீங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மேல்முறையீட்டு விதிகளின்படி மனுதாரர் உதவிக்கு ஒருவரை வைத்துக் கொள்ளலாம், அழைத்து வரலாம் சொல்லி நீங்க அதுல எழுதுறீங்க. அப்படி ஒரு ஆளை நாங்க ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா உள்ள விட மாட்டீங்க. ஆனா பொது தகவல் அலுவலர் நாலு பேர் உள்ள வர்றாங்க, எப்படி விடுறீங்க?
வந்து திமுக ஆட்சியில வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது வந்து சிறப்பாக செயல்படலை அப்படிங்கிறது தான் உங்களோட முடிவா இருக்கு.
முடக்கி வருகிறார்கள். இதன் மூலமாக ஊழல் அதிகபட்சமாக தலைவிரித்து ஆடுகிறது. அதன் காரணமாக மக்கள் திண்டாடி கொண்டு உள்ளார்கள்.
திமுக கட்சியினரையோ இல்லை திமுக ஆதரவாக செயல்படுற அரசு அதிகாரிகளோ காப்பாத்துறதுக்கு தான் இப்போ வந்து அதற்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அந்த ஊழலை வெளியே கொண்டு வர்றதுக்கு சமூக ஆர்வலர் நாங்க சொந்த காசு செலவழிச்சு பாடுபடுறோம். அவங்க வந்து அந்த ஊழலை வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு மூடி மறைக்கிறாங்க. சில அச்சுறுத்தல்களும் வருகிறது. அதெல்லாம் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப நாங்க நெருக்கி போனோம்னா எங்க மேலே பொய் கேஸ் போடுறாங்க, எங்க மேலே பொய் கேஸ் போடுறாங்க, பொய் கேஸ் போடுறாங்க.
ஓ, உங்க மேலேயே காவல்துறையை வச்சு போய் கேஸ்.
அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களை பிளாக்மெயில் பண்றதுக்கு இந்த யுக்தியெல்லாம் கையாளுறாங்க. இது நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், என் மேலேயும் பொய் கேஸ் இருக்கு. நாங்க நானும் போராடிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ரெமடியும் கிடைக்கல. இப்ப த உச்ச நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில மத்திய உள்துறை அமைச்சகம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு சிறப்பு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தும் பயன்பாட்டாளர்கள் மறைமுகமாக கொல்லப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள். அதை வந்து ஒவ்வொரு மாநிலமும் ஒரு டாஸ்க் போர்ஸ் ஒன்று அமைச்சு நீங்க அவங்கள காப்பாத்துங்க, பாதுகாக்குங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அது வந்து யாருக்குமே தெரியல. இப்ப சமயத்துல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த ஆர்டரை எடுத்து தமிழ்நாட்டுல நீங்க எங்கெங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க, யார் யாருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டா யாருக்குமே இல்லை. டிஜிபி ஆஃபீஸ்ல என்ன சொல்றாங்க, அந்த மனுவே எங்களுக்கு வரலன்றாங்க. ஆனா ஹோம் செக்ரட்டரி இந்த மனுவை இந்த நாக்கா நம்பர் அடிப்படையில உனக்கு டிஜிபி தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தெளிவா எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க.
உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர்ல ஜிஓ போயிருக்கு, ஆனா டிஜி டிஜிபி ஆபீஸ்ல அந்த ஜிஓவே வரல அப்படிங்கிறாங்க.
வரலன்னு சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் வரலன்னு சொல்றாங்க. இதை வந்து அப்போ அதிமுக பீட்ல வந்து தலைமை தகவல் ஆணையர் ராஜகோபால சிறப்பாக விசாரணை பண்ணார். என்னை ஒன்றரை மணி நேரம் விசாரணை பண்ணாருங்க. நான் வந்து அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் நான் செயல்படுறேன், உண்மையிலே மக்களுக்கு வந்து இந்த டாஸ்க் ஃபோர்ஸ்ல நிறைய பாதிப்பு இருக்கு, அது நானும் உணர்றேன், ஆனா நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒன்றரை மணி நேரம் என்ன என்னட்ட விசாரணை பண்ணாரு. நல்ல ஜட்ஜ்மெண்ட். நீங்க வந்து ஹோம் செக்ரட்டரி அனுப்பிச்ச கடிதத்தை டிஜிபி ஆஃபீஸ்ல ஃபைல் பண்ணலன்னு சொல்றது தப்பு. அவர் வந்து எந்த நாக்கா நம்பர்ல அனுப்புகை முதல் பதிவேடு முதற்கொண்டு கூட கொடுத்துட்டாரு, நீங்க வந்து பொய் சொல்றீங்க, அதனால ரெண்டு வருஷமா தகவல் கொடுக்காதவங்க மேல நடவடிக்கை எடுக்க இருபத்தி பெனால்ட்டி போடுவேன். ரெண்டாவது டாஸ்க் போர்ஸை பரிந்துரை பண்றதுக்கு அரசுக்கு ஒரு சிறப்பான ஒரு கடிதத்தை நான் பரிந்துரை பண்ணுவேன் சொன்னாரு. ஆனா என்ன காரணமோ ரெண்டு வருஷமா ஆர்டர் போடாம அவர் ரிட்டையர்ட் ஆகி போட்டாரு. ஆனா இப்ப வந்த தலைமை தகவல் ஆணையர் அந்த கேஸை ரீ என்கொயரி போட்டு வழக்கை க்ளோஸ் பண்ணிட்டார் சார். எதுக்காக க்ளோஸ் பண்ணாருன்னா, டிஜிபி ஆபீஸ்ல இருந்து வந்து இங்க உள்ள தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் உள்ள அலுவலகத்துல ரகசியமா பேசுறாங்க. என்னை விசாரணைக்கு வர சொல்லிட்டு மொதல் விசாரணை என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் அடுத்து வாங்கன்றாங்க. அடுத்த விசாரணைக்கு வரும்போது தகவல் ஆணையத்துல டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து வர்ற அலுவலர்கள் தகவல் ஆணையர் அறைக்குள்ள போய் தகவல் ஆணையர் வேற ஒரு தகவல் ஆணையர் அறைக்குள்ள போய் ரகசியமா பேசுறாங்க. பேசி வந்ததுக்கு அப்புறம் தான் என்னையுமே விசாரணை கூப்பிடுறாங்க. நேரா அவங்க பேசி வந்துட்டு ரூம்குள்ள வர்றாங்க. இதெல்லாம் தர முடியாதுங்க, அப்படிலாம் தர முடியாதுங்க சார். தர முடியாத ரைட் நான் ஒத்துக்கிறேன் சார். ஒரு மனு வரும்போது அந்த மனுவை ஒன்று அக்செப்ட் பண்ணணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணணும் வித் ரீசனோட. என்னுடைய மனுவை வந்து அவங்க இந்த தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்க, அச்சுறுத்தல் எதுவுமே இல்லைன்ட்டாங்க. ரைட்டு, அப்போ அச்சுறுத்தல் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை க்ளோஸ் பண்ணணும்ல, அந்த க்ளோஸ் பண்ண ஃபைலாவது கொடுங்கன்னு அப்படிலாம் கொடுக்க முடியாது சார். ஒரு மனு ஹோம் செக்ரட்டரிலேருந்து வந்திருக்கு, ஒன்று அதை நிறைவேற்றுங்க, இல்லைன்னா ரத்து பண்ணுங்க, அது உங்க விருப்பம். நிறைவேற்றினா நிறைவேற்றின காப்பியை கொடுங்க, ரத்து பண்ணா ஏன் ரத்து பண்ணுன்னு ஒரு எழுதி கொடுக்கணும்ல சார். அப்படியே அந்த ஃபைலை கீழே போட்ட முடியாதுல்ல. அந்த டாக்குமெண்ட்டை கேட்டால் அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அப்ப தகவல் ஆர்வலை வந்து அச்சுறுத்தல இருந்து காப்பாத்துறதுக்கு யாருமே நடவடிக்கை எடுக்கலையே தமிழ்நாட்டுல.
இந்த மூணு வருஷமா அப்படிதான் இருக்குது.
அப்படித்தான் சார் இருக்கு, ரொம்ப கொடுமையா இருக்கு. அதான் இன்னும் தமிழ் தள்ளாடும் தமிழ்நாடு தகவல் ஆணையம், திண்டாடும் தகவல் ஆர்வலர்கள், கொண்டாடும் அரசு அலுவலர்கள். ஆணையர் ஆர்டர் போடுறாரு, சிறப்பா ஆர்டர் போடுறாரு, இந்த தகவலை கண்டிப்பா கொடுக்கணும்னு. ஆனா பொது தகவல் அலுவலர் என்ன பண்றாரு, என்ன செஞ்சிரு ஆணையம் அப்படின்னு அதவே திருப்பி பொய்யானது கொடுக்குறாரு. திருப்பி நம்ம இங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா இது விசாரணைக்கு வர்றதுக்கு ரெண்டு வருஷம் தான், அதுக்குள்ள அவர் ரிட்டையர்ட் ஆகி போறாரு. அப்ப இந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யறாங்களே, இதுக்கு காரணம் யாரு? அரசு சிறப்பாக செயல்படணும் சார். அதுக்கு உண்டான ஆட்கள் பல ஆட்பலத்தை கொடுத்து பொருள் பலத்தை கொடுத்து அவங்கள சிறப்பாக செயல்பட வைக்கணும். அவங்கள அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாங்கன்னா ஊழல் குறைஞ்சிருமே உங்களுக்கு.
தகவல் உரிமை உரிமை சட்ட ஆர்வலர்களுக்கு என்னென்ன மிரட்டல்லாம் வருது ஆளுங்கட்சியிலேருந்து, அரசு ஊழியர்கள்ல இருந்து?
சார்? இப்போ ஒரு ஊழல் ஒரு ஊழல் பத்தி உதாரணத்துக்கு கேட்டோம்னா, இப்போ நான் வேற ஒன்றும் இல்லை, நானே வந்து சென்னையில் உள்ள ஒரு அலுவலகத்துக்கு கேட்டேன். சென்னையில் உள்ள அலுவலகத்தில் ஒரு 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 ஆபீஸ்ல என்னுடைய முகவரி மூன்றாம் நபருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அந்த துறையில ஓய்வு பெற்றவர் மதுரையில இருந்து என் வீட்டுக்கு என்னை பார்க்க வர்றாரு. எப்படி வர்றாரு?
உங்களோட தகவல் மூன்றாம் நபருக்கு பகிரப்படுது
பொது தகவல் அலுவலரால் பகிரப்படுகிறது சென்னையில இருந்து.
சென்னையிலிருந்து.
அப்ப இவர் யாரு, இவரை போய் பாரு, இவர் ஏதோ கேட்டிருக்காரு, இவர் என்னன்னு பார்த்து என்ன பேக்ரவுண்ட் இருக்கு என்னன்னு பாரு, வாட்ச் பண்ணிட்டு வா சார், இவர் என்னன்னு கொஞ்சம் மிரட்டி த்ரெட்டன் பண்ணி விடு, இனிமேல் ஆர்டிஐ போடாம இருக்க சொல்லு அப்படின்னு வர்றாங்க. அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து நான் தேனி கலெக்டரேட்ல வேலை பார்க்குறேன், இவரை பார்க்கணும் அப்படின்னு எங்க வயதான அம்மாட்ட வந்து நான் இல்லாத சமயம் ஃபோன் நம்பர் வாங்கி என்னை ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டுறாரு. நீ என்ன இது போ ஆர்டிஐ போடுற, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா செய்யறியா, உன்னை நான் டிப்பர் வச்சு ஏற்றி போடுவேன் தெரியுமில்ல அப்படின்னு மிரட்டுறாரு. இன்னும் ஆமா, இதே நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், நோ ஆக்ஷன், எந்த போலீஸ் நடவடிக்கை இல்லை.
கொலை மிரட்டல்.
அப்புறம் லோக்கல் தேனிலேயே ஒரு ஒரு நிறுவனத்துக்கு ஒரு போடுறேன். அந்த மேல்முறையீட்டு அலுவலர் என்ன பண்ணாரு, என்னுடைய அட்ரஸை என்னுடைய ஃபோன் நம்பரை வீட்டுக்கார்ட்ட கொடுக்குறாரு. தான் ஒரு ஒரு ஆர்டிஐ போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு அவர் என் வீட்டுக்கு வர்றாரு. ஏன்னா அவரு நான் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு வர்றாரு. எதுக்கு வரைய, நீ ஆர்டிஐ போட்டுக்கிட்டே இருக்கல, என் பொண்டாட்டிக்கு தான் போடுற, நான் எதுக்கு நீ போடுற அப்படின்னு என்கிட்ட கேட்கிறாரு. நான் வீடியோ ஆதாரம் முதற்கொண்டு கொடுத்துட்டேன், நோ ஆக்ஷன். போலீஸ்னு கொடுத்துட்டேன். போலீஸும் அதை வந்து நம்ம மேலதிகாரிகள் சொன்னாலும் பேருக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு வழக்கு முற்றாக்கப்படுகிறதுன்னு சொல்லி எமோ பண்ணி விடுறாங்க. இது எப்படி சாத்தியக்கூறு? இதை இதை எதிர்த்து நான் டாஸ்க் ஃபோர்ஸை கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னேன். ஆனால் டிஜிபி ஆஃபீஸ்ல இருந்து என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு தமிழக தமிழ்நாட்டில் வந்து ஆர்டிஐ ஆர்வலர்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளார்கள், யாருக்கும் அச்சுறுத்தல் இல்லையாம்,
அதனால ஃபோர்ஸ் எதுவும் நியமிக்க வேண்டியதில்லை,
நியமிக்க வேண்டியது அவசியம் இல்லை அப்படின்னு வாய்மொழியாதான் சொல்றாங்க ஒழிய எழுத்து மூலமா எதுவும் சொல்லல. அப்படின்ற பல அஞ்சு வருஷத்துல ஆர்டிஐ ஆர்வலர் எத்தனை பேர் செத்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு பத்திரிகையிலே வச்சு வந்திருக்கேன். இப்ப சமீபத்திலோட ஒரு கம்மாயில ஒரு மண்ணல் ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டிருக்காரு. இது இதுக்கு எப்படி என்ன சொல்றீங்க? அப்போ வந்து ஒரு ஒரு ஊழலை நீங்களும் வெளியே கொண்டு வர மாட்டீங்க, வெளியே கொண்டு வரவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க, வெளியே கொண்டு வரவங்களை ஊக்குவிக்கவும் மாட்டீங்க. அப்ப நீங்க ஊழலுக்கு வழிவகுக்கிறீங்களா?
ஊழலுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியே இருக்கு இந்த திமுக அரசு.
இருக்கிறீங்களா இருக்கீங்களா? கிள்ளியும் விடுவேன் அடிச்சு விடுவீங்கிற மாதிரி அப்ப நீங்க எங்களையும் கிள்ளி விடுறீங்க, இந்த சட்டத்தையும் கொண்டு வர்றீங்க. அப்ப அதை எடுத்து கேள்வி கேட்டா எங்களை வந்து திருட்டன் பண்றதுக்கு ஆளை கொடுக்குறீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணா நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. இது என்ன சார் நியாயம்? ஐயா முதல்வர் அவர்களை நீங்க ஓட்டு கேட்கும் என்ன சொன்னேன்? மக்களோட மக்களா மக்களுக்கு ஒரு குறைனா உங்களோட களத்துல இறங்கி போராடுவேன்னு சொன்னீங்க. தயவு செய்து வாங்க, தகவல்நாடு தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை சீர்படுத்துறதுக்கு எங்களோட களத்துல இறங்குங்க. நீங்க ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னீங்களே, தயவுசெய்து எங்களோட மக்களோட மக்களோட களத்துல இறங்குங்க, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை சீர்படுத்துங்க, ஆர்டிஐ ஆக்டிவிட்டிஸை காப்பாத்துங்க. இதுதான் இன்றைய தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய பயன்பாட்டிற்கு வந்தது நோக்க ஆண்டு விழாவுக்கான செலிப்ரேஷன். நீங்க தயவுசெய்து அது ஒரு ஆர்டரா போடுங்க. எங்களை போட்டு ச சமூக ஆர்வலர்களை காப்பாத்துறதுக்கு ரெடி பண்ணுங்க. காப்பாத்தலைனாலும் பொய் கேஸ் போடாம இருங்க சாமி, போதும் எங்களை. இதே ஒரு எங்களை மன உளைச்சல் பண்ற மாதிரி இதை போ போட்டால் தானே நீ வந்து சும்மா இருப்ப, இல்லைன்னா நீ அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருப்பிய. நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என்னை கொலை உயிரெடுப்பீங்க, போனால் போயிட்டு போகுது, நான் எதுக்கு ரெடி, நான் ஆர்டிஐ போட போகிறது நிறுத்த போகிறது இல்லை. எங்கெங்கே உள்ள இருக்கோ அங்கங்கே என்னுடைய ஆர்டிஐ மனு ஃபைல் ஆகும்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.